12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 2 பி தொகுதி தனிமங்கள் 1. இந்த வீடியோவிலே B2H6 அதாவது டைபோரேனின் வேதியியலை பார்ப்போம்.
டைபோரேனிலிருந்து உயர் போரேன்கள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? டைபோரேன் B2H6 இது யூ வடிவ குழாயில் எடுத்துக்கொள்ளப்பட்டு 388 கெல்வின் வெப்பநிலையில் சூடுபடுத்தப்படும் பொழுது B5H11 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட உயர் போரேனான பென்டாபோரேன் கிடைக்கும். பென்டாபோரேனுடைய அடைப்புக்குறிக்குள் 11 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பென்டாபோரேனில் உள்ள ஹைட்ரஜன் எண்ணிக்கையை குறிக்கின்றது. இதனுடன் உப விளைபொருளாக வெளியேறுவது ஹைட்ரஜன். இச்சமன்பாட்டை சமன் செய்ய கற்றுக்கொள்வோம். 5 போரான், எனவே B2H5 முன்பு 5, 5 × 2 10 போரான்கள் உள்ளன. எனவே பென்டாபோரேன் முன்பு 2. இருக்கின்ற ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 30. எனவே பென்டாபோரேனில் 11 × 2 22. ஆக ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கு முன்பாக 4, 4 × 2 8. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. டைபோரேனானது 198 முதல் 373 கெல்வின் வெப்பநிலைக்கு சூடுபடுத்தப்படும் பொழுது B4H10 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட டெட்ரா போரேன் 10 என்ற உயர் போரேன் பெறப்படுகிறது. உப விளைபொருளாக ஹைட்ரஜன் நீக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 4 போரான், எனவே டைபோரேன் முன்பு 2. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து டைபோரேனானது 373 கெல்வின் வெப்பநிலையில் மூடப்பட்ட குழாயின் வழியாக வினை நிகழ்த்தப்படும் பொழுது B10H14 என்ற டெகாபோரேன் 14 கிடைக்கப்பெறுகிறது. இதனுடன் ஹைட்ரஜன் வாயு வெளியேற்றப்படுகிறது. சமன்பாட்டை சமன் செய்வோம். 10 போரான், எனவே டைபோரேன் முன்பு 5. மொத்த ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 30. எனவே ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பாக 8. 8 × 2 16, 16 + 14 30. சமன்பாடானது சமனாகி உள்ளது. டைபோரேனானது 473 முதல் 523 கெல்வின் வெப்பநிலையில் சூடுபடுத்தப்படும் பொழுது B5H9 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட பென்டாபோரேன் 9 கிடைக்கிறது. உடன் ஹைட்ரஜன் வெளியேற்றப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 5 போரான், எனவே டைபோரேன் முன்பு 5, 10 போரான், ஆக B5H9 முன்பு 2. மொத்த ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 30. எனவே B5H9 இல் 9 ஹைட்ரஜன் இன்டு 2, எனவே 18 ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பாக 6, 6 × 2 12, 12 + 18 30. சமன்பாடானது சமனாகி உள்ளது. டைபோரேனானது 523 கெல்வின் வெப்பநிலைக்கு சூடுபடுத்தப்படும் பொழுது B5H9 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட பென்டாபோரேன் 9ஐயும் உடன் B5H10 என்ற வாய்ப்பாட்டை உடைய பென்டாபோரேன் 10ஐயும் தருகிறது. இதனுடன் ஹைட்ரஜன் வாயு வெளியேற்றப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 5 போரான் பிளஸ் 5 போரான் ஆக 10 போரான், எனவே B2H6 முன்பாக 10, 5 2 20. பென்டாபோரேன் 9 முன்பு 2, பென்டாபோரேன் 10 முன்பு 2. ஆக 20 போரேன்கள் சமன் செய்யப்பட்டுள்ளன. மொத்த ஹைட்ரஜனுடைய எண்ணிக்கை 60. இங்கு 18 ஹைட்ரஜன், இங்கு 20 ஹைட்ரஜன் ஆக 38 ஹைட்ரஜன்கள். மீதமுள்ள ஹைட்ரஜன்களை ஈடு செய்ய ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பு 11. இச்சமன்பாடானது தற்போது சமன் செய்யப்பட்டுள்ளது. டைபோரேனானது செஞ்சூட்டு வெப்பநிலைக்கு சூடுபடுத்தப்படும் பொழுது அது சிதைந்து போரானையும் ஹைட்ரஜனையும் தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 போரான் ஆக போரான் முன்பு 2, 6 ஹைட்ரஜன், எனவே மூலக்கூறு ஹைட்ரஜன் முன்பு 3. ஆக டைபோரேனானது பல்வேறு வெப்பநிலைகளில் பல்வேறு நிபந்தனைகளில் பல உயர் போரேன்களை தருகின்றன. கேள்வி எண் 2, டைபோரேன் நீருடன் எவ்வாறு வினை புரிகிறது? B2H6 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட டைபோரேனானது நீருடன் சேர்த்து வினைப்படுத்தப்படும் பொழுது அது H3PO3 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட போரிக் அமிலத்தை தருகிறது. உடன் ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்ய கற்றுக்கொள்ளும். டைபோரேனில் 2 போரான் உள்ளது, எனவே போரிக் அமிலத்துக்கு முன்பாக 2. மொத்த ஆக்சிஜன்களின் எண்ணிக்கை 6, எனவே நீருக்கு முன்பாக 6. மொத்த ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 6 + 12 18, இங்கு 6, எனவே ஹைட்ரஜனுக்கு முன்பாக 6. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக டைபோரேனானது நீருடன் வினை புரிந்து போரிக் அமிலத்தை தருகிறது. கேள்வி எண் 3, டைபோரேன் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் எவ்வாறு வினை புரிகிறது? B2H6 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட டைபோரேனானது சோடியம் ஹைட்ராக்சைடின் நீர் கரைசலுடன் வினை புரிந்து சோடியம் மெட்டாபோரேட்டை தருகிறது. உடன் ஹைட்ரஜன் வாயு நீக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்ய கற்றுக்கொள்வோம். 2 போரான், எனவே சோடியம் மெட்டாபோரேட் முன்பு 2, 2 சோடியம் ஆக சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 2. தற்போது ஆக்சிஜனுடைய எண்ணிக்கையை கவனிப்போம். 4 ஆக்சிஜன்கள் உள்ளன, எனவே இங்கு 2 ஆக்சிஜன் ஆக நீருக்கு முன்பாக 2. தற்போது மொத்த ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கையை பார்ப்போம். 6 + 2 8 + 4 12 ஆக ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கு முன்பாக 6. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. கேள்வி எண் 4, டைபோரேனை எவ்வாறு ட்ரைமெத்தில் போரேட்டாக மாற்றுவாய்? தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. டைபோரேன் B2H6 இது மெத்தில் ஆல்கஹால் CH3OH உடன் வினைப்படுத்தப்படும் பொழுது அது BOCH3 thrice என்ற ட்ரை மெத்தில் போரேட்டை தருகிறது. துணை விளைபொருளாக ஹைட்ரஜன் மூலக்கூறு நீக்கப்படுகிறது. இந்த வினையை சமன் செய்வோம். டைபோரேனில் 2 போரேன் உள்ளது, எனவே ட்ரை மெத்தில் போரேட் முன்பு 2. தற்போது 3 மீத்தைல் தொகுதி இன்ட்டு 2 6 மீத்தைல் தொகுதி இங்கு காணப்படுகிறது. இதை ஈடு செய்ய மீத்தைல் ஆல்கஹால் முன்பு 6. மொத்த ஹைட்ரஜன் எண்ணிக்கையை பார்ப்போம். 6 ஹைட்ரஜன் பிளஸ் 6 ஹைட்ரஜன் ஆக 12 ஹைட்ரஜன்கள். இதை ஈடு செய்ய ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பு 6. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. டைபோரேனை மெத்தில் ஆல்கஹாலுடன் வினைப்படுத்தப்படும் பொழுது அது ட்ரை மிதைல் போரேட்டை தருகிறது. கேள்வி எண் 5, டைபோரேனை எவ்வாறு உலோக போரோ ஹைட்ரைடுகளாக மாற்றுவாய்? இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. ஏனெனில் கரிம வேதியியலில் உலோக போரோ ஹைட்ரைடுகள் மிக சிறந்த ஒடுக்கிகள். B2H6 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட டைபோரேனானது லித்தியம் ஹைட்ரைடுடன் ஈதர் முன்னிலையில் வினை புரிந்து லித்தியம் போரோ ஹைட்ரைடை தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 போரான் ஆக லித்தியம் போரோ ஹைட்ரைடு முன்பு 2, 2 லித்தியம் ஆக லித்தியம் ஹைட்ரைடு முன்பு 2. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. அடுத்து டைபோரேனானது சோடியம் ஹைட்ரைடுடன், இங்கு வினைவேக மாற்றியாக இருப்பது டிகிலை. டிகிலையம் என்பது உயர் கொதிநிலையை கொண்ட ஈதர். டிகிலை முன்பு டைபோரேன் சோடியம் ஹைட்ரைடுடன் வினை புரிந்து சோடியம் போரோ ஹைட்ரைடை தருகிறது. சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 போரான் ஆக சோடியம் போரோ ஹைட்ரைடு முன்பு 2, 2 சோடியம் சோடியம் ஹைட்ரைடு முன்பு 2. இவ்வாறு உருவாக்கப்பட்ட இந்த ஹைட்ரைட் தான் சோடியம் போரோ ஹைட்ரைடு. இவை இரண்டும் கரிம வேதியியலில் சிறந்த ஒடுக்கிகளாக பயன்படுகின்றன என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். டைபோரேன் அமோனியாவுடன் எவ்வாறு வினை புரியும்? இந்த கேள்வியானது இவ்வாறும் கேட்கப்படலாம். டைபோரேனிலிருந்து போரோசோல் எவ்வாறு தயாரிக்கும் அல்லது டைபோரேனிலிருந்து கனிம பென்சின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? B2H6 டைபோரேன் ஆனது அதிக அளவு அமோனியாவுடன் குறைந்த வெப்பநிலையில், அதாவது -153 கெல்வின் வெப்பநிலையில் வினை புரிந்து B2H6.2NH3 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட டைபோரேன் டை அமோனேட் என்ற சேர்மத்தை தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 3 B2H6 ஆக டைபோரேன் முன்பு 3, 3 × 2 6 NH3 ஆக அமோனியா முன்பு 6. இவ்வாறு உருவாக்கப்பட்ட டைபோரேன் டை அமோனேட் உயர் வெப்பநிலையில் மூடப்பட்ட கலனில் எடுத்துக்கொள்ளப்பட்டு நன்கு சூடுபடுத்தப்படும் பொழுது P3N3H6 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட வளைய சேர்மமான போரோசோல் கிடைக்கிறது. இந்த அமைப்பில் நைட்ரஜன் மீது நேர்மின் சுமை காணப்படுகிறது, போரான் மீது எதிர்மின் சுமை காணப்படுகிறது. இதை நினைவில் கொள்ள வேண்டும். நைட்ரஜனில் உள்ள தனித்த இணை எலக்ட்ரான் ஆனது போரானுக்கு வழங்கப்படக்கூடிய காரணத்தினால் நைட்ரஜன் மீது பிளஸும் போரான் மீது மைனஸும் காணப்படுகிறது. இந்த வளைய அமைப்பை இவ்வாறும் எழுதலாம். இங்கு பார்க்கின்ற B3N3H6 என்ற அமைப்பானது பென்சீனின் வடிவத்தை ஒத்துள்ள காரணத்தினால் போரோசோல் அல்லது போரோசின் ஆனது கனிம பென்சீன் என்று அழைக்கப்படுகிறது.
ஆக 3 மூலக்கூறு டைபோரேன் டை அமோனேட் மூடப்பட்ட கலனில் உயர் வெப்பநிலையில் வினை புரிந்து 2 மூலக்கூறு போரோசின் அதாவது கனிம பென்சீனை தருகிறது. அடுத்த கேள்வி, டைபோரேன் மெத்தில் ஆல்கஹாலுடன் எவ்வாறு வினை புரிகிறது? B2H6 டைபோரேன் இது CH3OH என்ற வாய்பாடு கொண்ட மெத்தில் ஆல்கஹாலுடன் வினை புரிகிறது.
வினை சூழலை புரிந்து கொள்ள சிலவற்றை நினைவுபடுத்திக் கொள்வோம். போரான் ஒரு எலக்ட்ரான் குறைவுடைய தனிமம். இதன் இணைதிறன் 3. மீத்தைல் ஆல்கஹாலில் CH3O தொகுதியானது எதிர்மின் தன்மை கொண்டு கருகவர் பொருளாக செயல்படுகிறது. ஆக நேர்மின் தன்மை உடைய போரானும் கருகவர் பொருளான CH3O- இணைகின்றது. இதன் விளைவாக உருவாகின்ற முதன்மை விளைபொருள் BCH3O thrice. இச்சேர்மமானது ட்ரைமெத்தில் போரேட் என அழைக்கப்படுகிறது. துணை விளைபொருளாக ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். டைபோரேனில் 2 போரான்கள் உள்ளன. எனவே ட்ரைமெத்தில் போரேட் முன்பு 2. இருக்கின்ற மீத்தாக்சி தொகுதிகளின் எண்ணிக்கை 3 × 2 6. எனவே மீத்தைல் ஆல்கஹால் முன்பு 6. இருக்கின்ற ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 12. எனவே மூலக்கூறு ஹைட்ரஜன் முன்பு 6. ஆக டைபோரேன் மெத்தில் ஆல்கஹாலுடன் வினை புரிந்து ட்ரைமெத்தில் போரேட்டை தருகிறது. கேள்வி எண் 9. டைபோரேன் நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடுடன் எவ்வாறு வினை புரிகிறது? B2H6 diborane. இது NaOH என்ற வாய்பாடுடைய சோடியம் ஹைட்ராக்சைடுடன் நீரின் முன்னிலையில் வினை புரிகிறது. முதன்மை விளைபொருளாக NaBO2 என்ற வாய்பாடுடைய சோடியம் மெட்டாபோரேட்டை தருகிறது. இதுவே இந்த வினையின் முதன்மையான விளைபொருள். துணை விளைபொருளாக ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. சமன்பாட்டை சமன் செய்வோம். டைபோரேனில் 2 போரான்கள் உள்ளன. எனவே சோடியம் மெட்டாபோரேட் முன்பு 2, 2 சோடியம் ஆக சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 2. மொத்த ஆக்சிஜன்களின் எண்ணிக்கை 4. எனவே நீருக்கு முன்பு 2. மொத்த ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 6 + 2 8 + 4 12. ஆக மூலக்கூறு ஹைட்ரஜன் முன்பு 6. டைபோரேன் நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து சோடியம் மெட்டாபோரேட்டை தருகிறது. அடுத்த மிக முக்கியமான கேள்வி, ஹைட்ரோபோரேனேற்ற வினையை பற்றி குறிப்பு வரைக.
நம்பர் 9, ஹைட்ரோபோரேனேற்றம் என்றால் என்ன? அதாவது டைபோரேன் ஆல்கீனுடன் சேர்க்கை வினைக்குட்பட்டு, முக்கியமானது தான் சேர்க்கை வினை. இங்க ரெண்டு சேர்மங்களும் சேர்ந்து ஒரு பொருளாக மாறக்கூடிய வினை தான் சேர்க்கை வினை. டைபோரேனும் ஆல்கீனும் சேர்க்கை வினைக்கு உட்பட்டு ட்ரை அல்கைல் போரேன் என்ற சேர்மத்தை தருகிறது. இந்த வினையானது ஈதர் முன்னிலையில் நடைபெறும். அப்ப இந்த சமன்பாட்டை சமன் செய்வதற்கு 2 போரான் உள்ளது. எனவே ட்ரை அல்கைன் போரேன் முன்னாடி 2 போட்டு. இப்போ அல்கைல் தொகுதியினுடைய எண்ணிக்கை 3, 3 × 2 = 6. எனவே அல்கீனுக்கு முன்னாடி 6 போட்டு. இப்ப இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹைட்ரோபோரேனேற்ற வினையினுடைய வரையறை கவனிங்களேன். இப்ப மேல நீங்க அமைப்பு வடிவுல அந்த வினையை பார்த்தீங்க, புத்தகத்துல இந்த வினை கொடுக்கப்பட்டிருக்கும். டைபோரேன் ஆனது ஆல்கீனுடன் ஈத்தர் முன்னிலையில் வினை புரிந்து ட்ரை ஆல்கைல் போரேன் தருகிறது. இது புத்தகத்தில் உள்ள வினை. அப்போ மேலே இருக்கிற வினையை நீங்க பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வினையானது மிக சிறப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வினையானது ஒரு சேர்க்கை வினைக்கான சான்று.
அடுத்த கேள்வி, டைபோரேனின் பயன்கள் யாவை? இந்த கேள்வியானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. பாயிண்ட் நம்பர் 1, ராக்கெட் உந்திகளில் உயர் ஆற்றல் எரிபொருளாக டைபோரேன் பயன்படுகிறது. பாயிண்ட் நம்பர் 2, கரிம வேதியியலில் டைபோரேன் சிறந்த ஒடுக்கியாக செயல்படுகிறது. இதை நாம் வேதி பண்புகளில் ஹைட்ரோபோரேனேற்ற வினைகளில் பார்த்துள்ளோம். ஆல்கீன்களில் நிறைவுறாத கார்பனுடன் ஒரு போரானும் மற்றொரு கார்பனுடன் ஹைட்ரஜனும் சேர்வதை பார்த்துள்ளோம் அல்லவா? இதுவே டைபோரேனின் ஒடுக்கும் பண்பிற்கு சான்று. 3, இது உலோகங்களை வெட்ட ஒட்ட வைக்கும் சுடரில், அதாவது வெல்டிங் டார்ச்சில் பயன்படுகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கின்றது 5 மதிப்பெண் வினா, டைபோரேன் வடிவமைப்பு. இது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. பார்ப்போம்.
டைபோரேன் வடிவமைப்பு B2H6 என்ற வாய்ப்பாட்டை உடைய இச்சேர்மத்தில் 2 BH2 அலகுகள் 2 பால ஹைட்ரஜன்களால் பிணைக்கப்பட்டுள்ளன. எனவே இது 8 BH பிணைப்புகளை கொண்டுள்ளது. 1, 2, 3, 4, 5, 6, 7. எனினும் டைபோரேனில் 12 இணைதிறன் எலக்ட்ரான்களை மட்டும் கொண்டுள்ளது. இவை இயல்பான சகப்பிணைப்பிற்கு போதுமானதாக இல்லை. டைபோரேனில் எங்கெல்லாம் எலக்ட்ரான்கள் உள்ளன என்பதை பார்ப்போம். 2, 4, 6, 8, 10, 12. ஆக டைபோரேனில் உள்ள இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 12. டைபோரேனில் உள்ள போரானின் இனக்கலப்பை பார்ப்போம். போரான் அணு எண் 5. இதன் எலக்ட்ரான் அமைப்பு ஹீலியம் 2s2 2p1. இயல்பு நிலையில் 2s ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்களும் 2p ஆர்பிட்டாலில் 1 எலக்ட்ரானும் உள்ளது. டைபோரேனை உருவாக்கும் பொழுது போரானானது கிளர்வுற்ற நிலைக்கு செல்லுகிறது. இதன் காரணமாக 2s ஆர்பிட்டாலில் உள்ள ஒரு எலக்ட்ரான் 2p ஆர்பிட்டாலுக்கு இடம்பெயர்கிறது. 3 தனித்த எலக்ட்ரான்களை கொண்டுள்ள sp3 ஆகிய ஆர்பிட்டால்கள் sp3 என்ற இனக்கலப்பை உருவாக்குகின்றன. ஆக 4 sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால்களில் 3 இனக்கலப்பு ஆர்பிட்டால்களில் ஒற்றை எலக்ட்ரான் காணப்படும். நான்காவது ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான் இல்லாமல் காலியாக உள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். டைபோரேனில் போரானானது ஹைட்ரஜனுடன் பிணைந்து காணப்படுகிறது. எனவே ஹைட்ரஜனின் அணு எண் 1, அதன் இனக்கலப்பு ஆர்பிட்டால் 1s1. ஆக 1s ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான் காணப்படும். இவற்றை நினைவில் கொண்டு வடிவமைப்பை நன்றாக புரிந்து இதில் காணப்படும் 4 முனைய BH பிணைப்புகளும் இயல்பான சகப்பிணைப்புகளாகும். சகப்பிணைப்புகளுக்கு தேவை 2 எலக்ட்ரான். 2 அணுக்களும் ஒவ்வொரு எலக்ட்ரான்களை வழங்குவதன் மூலமாக உருவாகின்ற பிணைப்பு தான் சகப்பிணைப்பு என்பதை நாம் அறிவோம். ஆக 1, 2, 3, 4, 4 BH பிணைப்புகளும் இயல்பான சகப்பிணைப்புகள். இந்த பிணைப்புகள் உருவாக தேவைப்படுகின்ற மொத்த எலக்ட்ரான்கள் 8. இந்த பிணைப்புகளைத்தான் இரு மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு என்று அழைக்கின்றோம். அதாவது 2 சென்டர் 2 எலக்ட்ரான் பாண்ட். இவை மொத்தம் 4. 1, 2, 3, 4. எஞ்சியுள்ள 4 எலக்ட்ரான், ஏனெனில் B2H6 இல் மொத்தமாக 12 இணைதிறன் எலக்ட்ரான்கள் தான் உள்ளன என்பதை நாம் அறிவோம். இதில் 8 எலக்ட்ரான்கள் இயல்பான சகப்பிணைப்புக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. எஞ்சியுள்ள 4 எலக்ட்ரான்கள் தான் பால பிணைப்புகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது 2 3 மைய BHB பிணைப்புகள் ஒவ்வொன்றிற்கும் 2 எலக்ட்ரான்களை பயன்படுத்திக் கொள்கின்றன. இதனால் 3 மைய இரு எலக்ட்ரான் பிணைப்புகள் 2 உருவாகிறது. 2 பால ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரே தளத்தில் அமைகின்றன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
இரு மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு என்றால் என்ன?
இரு மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்ப்போம். டைபோரேனில் போரான் அணுவானது sp3 இனக்கலப்பில் உள்ளது என்பதை நாம் அறிவோம். 4 sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால்களில் 3 ஆர்பிட்டால்கள் ஒற்றை எலக்ட்ரானை கொண்டுள்ளன. நான்காம் ஆர்பிட்டால் காலியாக உள்ளதையும் நாம் அறிவோம். 2 போரான் sp3 இனக்கலப்பில் காணப்படுகிறது. 4 sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால்களில் 3 ஆர்பிட்டால்களில் ஒற்றை எலக்ட்ரான் காணப்படுகிறது. நான்காவது ஆர்பிட்டால் எலக்ட்ரான் இல்லாமல் காலியாக உள்ளது. இந்த நிலையில் ஹைட்ரஜன் அணுவின் 1s orbital பாதி நிரம்பிய போரானின் sp3 ஆர்பிட்டாலுடன் மேற்பொருந்தி சகப்பிணைப்பை தோற்றுவிக்கிறது. 1, 2, 3, 4. இந்த பிணைப்பை உற்று நோக்கி பார். போரான் என்ற அணு ஒரு எலக்ட்ரானையும் ஹைட்ரஜன் என்ற அணு மற்றொரு எலக்ட்ரானையும் வழங்குவதனால் உருவாகின்ற இந்த பிணைப்பு இரு மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய பிணைப்புகளின் எண்ணிக்கை 4. 1, 2, 3, 4. ஆக இரு மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொண்டீர்கள்.
மூன்று மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு என்றால் என்ன?
மூன்று மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு போரான் அணுவிலும் ஒரு காலி ஆர்பிட்டாலும் ஒரு பாதி நிரம்பிய இனக்கலப்பு ஆர்பிட்டாலும் காணப்படுகிறது அல்லவா? அதாவது ஒரு பாதி நிரம்பிய ஆர்பிட்டாலும் ஒரு காலி ஆர்பிட்டாலும் ஒவ்வொரு போரானிலும் காணப்படுகிறது. இந்த நிலையில் ஹைட்ரஜன் அணுவினுடைய 1s ஆர்பிட்டாலும் பாதி நிரம்பிய போரானின் ஆர்பிட்டாலும் மற்றொரு போரானின் வெற்று ஆர்பிட்டாலும் மேற்பொருந்தி மும்மைய இரு எலக்ட்ரான் பால பிணைப்பை உண்டாக்குகிறது. அதுபோல மற்றொரு போரானின் பாதி நிரம்பிய ஆர்பிட்டாலும் மற்றொரு போரானின் காலியான ஆர்பிட்டாலும் ஹைட்ரஜனின் 1s ஆர்பிட்டாலுடன் மேற்பொருந்தி மும்மைய இரு எலக்ட்ரான் பால பிணைப்பை தோற்றுவிக்கிறது. மூன்று மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.